Is the perfect time to honor our chief dignity, so I call our beloved principal of our college, Maulana Maulavi Afzal al-Ulama and Tariq Ahmad Alim Bilali M.A. Ustad to honor our chief dignity with a shawl. Nare Takbir, Nare Takbir, Nare Takbir.
குறிப்பாக இமாம்கள் பேரவையினுடைய தலைவராக ஒரு பணிவுடைய அடையாளமாக, ஒரு பெரிய தலைவர் அப்படின்ட்டா அப்படி பயங்கர ஒரு இதுவாக இருப்பாங்க. ஆனால் ரொம்ப பணிவாக பேச்சிலையும் நடையிலையும் ஹஸ்ரத் அவங்களை நெருங்கி நான் இல்லை தூரத்துலேருந்து தான் பார்த்துருக்குறோம். ஆனால் இருந்தாலும் ஒரு பணிவுடைய அடையாளமாக அவங்க இருக்கிறாங்க. ஹஸ்ரத் அவங்க தற்போது தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய தலைவர் ஷிஹாபுத்தீன் மஹ்ழரி ஹஸ்ரத் அவர்கள் நம்மிடத்தில் இன்ஷா அல்லாஹ் சிறிது நேரம் பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇ அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் அஸீஸ், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. ஸதகல்லாஹு அலீம். ஒரு அமைதியான சூழ்நிலையில் மாணவ கண்மணிகளுக்கு முன்னர் நின்று பேசுவது என்பது ஒரு நீண்ட காலத்திற்கு பிறகு உண்டான ஒரு நல்ல அனுபவம். சென்ற வருடம் தொப்பூரில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அத்தாய குடும்பத்தினுடைய ஒரு மதரசாவுக்கும் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டு அங்கேயும் மாணவர்களுக்கு மத்தியில் சில வார்த்தைகள் பேச வேண்டும் என்பதாக பணிக்கப்பட்டு அதை போன்ற நடைமுறையை இங்கே நேரடியாக பார்க்கிறேன். ஒரு சிறந்த ஒழுக்க நடைமுறையில் அழகான தோற்றத்தில் மாணவர்களை பார்க்கின்ற போது உண்மையிலேயே மனம் சந்தோஷப்படுகிறது. ஒரே ஒரு வார்த்தை சொல்வது என்றால் உங்களுடைய மாணவருடைய கவனத்திற்கு நாம் மிக பெரும் பாக்கியசாலிகள், கொடுத்து வைத்தவர்கள். ஏன் சொல்லுங்க பாபு? இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்க முடியாத பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் நாம் பாக்கியசாலிகள். இதனால் ஒன்று, ஓதுகின்ற மாணவர்கள் மலக்குமாருடைய இறக்கையில் இருக்கிறார்கள். சரிதானே? ஓதுகின்ற மாணவர்கள் மலக்குமாருடைய இறக்கையில் இருக்கிறார்கள். இந்த பாக்கியம் உலகத்தில் வேறு யாருக்காவது உண்டா? யாருக்காவது உண்டா? யாருக்கும் கிடையாது. அதுபோல இந்த உலகத்தில் எத்தனையோ நல்லோர்கள், நாதாக்கள், பல ஹஜ்ஜி செய்தவர்கள் என்பதாக இருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா திருமறையில் ஒரு இடத்தில் இன்னமா யஹ்ஷல்லாஹ மின் இபாதியில் உலமா, தன்னுடைய அடியார்களில் இறைவனை உண்மையில் குஷூ குழுவுடன் பயப்படுகின்ற, இறைவன் பக்கம் நெருக்கம் செலுத்துகின்ற ஒரே ஜின்ஸ், ஒரே இனம் உலமாக்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா பாராட்டுகிறான். இன்று அந்த பாடங்களை முறையான இல்முகளை கற்றுக்கொண்டு தேர்ந்தெடுக்க பிறகு நாம் ஆலிமாக ஆகி, அந்த ஆலிமாக ஆனதற்கு பிறகு நம்மை உலமாக்கள் என்பதாக அழைக்கின்றார்களே, அந்த ஜின்சுகளை மாத்திரம்தான் அல்லாஹ் தாலா உலகத்திலேயே எத்தனையோ நாதாக்கள் இருக்கின்ற போது அல்லாஹ்வை உண்மையில் யதார்த்தமாக பயப்படுகின்றவர்கள் இந்த உலமாக்கள் தான் என்பதாக அல்லாஹ் தாலா பாராட்டுகின்ற போது இந்த கொடுப்பினை உலகத்தில் யாருக்கும் கிடையாது, கிடைத்துக்குமா? அல்லாஹ் தாலா வேறு யாருக்கும் இந்த சான்றை கொடுக்கவில்லை, உலமாக்களுக்கு மாத்திரம்தான் கொடுக்கிறார். என்னை படைப்படுகின்ற சமுதாயம் இந்த உலமாக்கள் சமுதாயம் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லிவிட்டதற்கு பிறகு நாம் இன்னும் மேலும் மேலும் கவனத்துடன் அடி எடுத்து வைக்க வேண்டும். ஃபைசுல்லா புகாரி ஹஸரத் அவர்களாக சொன்னார்கள், இன்றைய சூழ்நிலையில் படிக்கின்ற மாணவர்கள் மற்றவர்கள் போதைக்கு எந்த அளவிற்கு அடிமையாகி இன்றைக்கு சூழல் எந்த அளவுக்கெல்லாம் கெடுபட்டு இருக்கிறது, சீர்கெட்டு இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் தாலா காப்பாற்றியிருக்கிறான் தில்மீதுகளை. மதரசா மாணவர்கள் அந்த நிலைக்கு கொஞ்சம் கூட செல்லாமல் மிகவும் ஒழுக்கமுள்ள கல்வியான மார்க்க கல்வியை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு மலக்குமார்கள் மூலமாக நமக்கு இருக்கிறது. அந்த வகையில் தான் சொல்கிறோம், இந்த கொடுப்பினை யாருக்குமே இல்லாத காரணத்தினால் இதை முழுமையாக சற்று சிரமம் எடுத்தாவது நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வாக்கியத்தை என்றைக்கும் நாம் தவறவிடக்கூடாது என்பதான ஒரு உபதேசத்தை, நசீகத்தை உங்களுக்கு நான் வைத்து, மாணவர்கள் இதை கவனத்தில் வைத்து மென்மேலும் நம்மை மெருகூட்டி அதவுடன் கூடிய இல்மை நன்றபடியாக கற்றுத் தேர்ந்து நாளை ஆலிமாக ஆகி உலமாக்குடன் சேர்ந்து சமுதாய பணி செய்து இறைப்பணியையும் செய்வதுடன் ஹஜரத் அவர்கள் சொன்னதைப் போல இமாம்கள் பேரவை முன்னெடுக்கின்ற அந்த காரியமான சமூக சேவைகளிலும் உங்களை ஈடுபடுத்தி மென்மேலும் இந்த சமுதாயத்திற்கு பயனளிக்கக்கூடிய பலனளிக்கக்கூடிய நல்ல ஆலிம்களாக அல்லாஹ் தாலா உங்களை உருவாக்குவானாக. உங்களின் மூலமாக இந்த சமுதாயம் பயன்பெற்று மென்மேலும் உயர்வதற்கான வாய்ப்பையும் தருவானாக. உலமாக்களாகிய நீங்கள் எங்களுக்கு துவா செய்யுங்கள், நாங்களும் உங்களுக்கு துவா செய்கிறோம். வல்ல இறைவன் அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.